ராகவா லாரன்ஸோட டிரெக்ஷன்ல உருவாக இருக்கிற காஞ்சனா ஃபோர் படத்தினுடைய தகவல் அப்பப்ப வெளில ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. இந்த படத்துல ஆக்ட்ரஸா சீதாராமன் படத்துல நடிச்ச மிருணாள் தாக்கூர் நடிக்கிறதா ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அதுவும் சோசியல் மீடியால ரெண்டு நாளா இந்த ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மூணு ஆஃப்ல வந்துட்டு பிரபல நடிகைகள் ஹீரோயின்களா நடிச்ச நிலையில இப்போ ஃபோர்த் பார்ட்ல மட்டும் மிருணாள் தாக்கூர் நடிக்கிறது சரியான தேர்வா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் கருத்தும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டா ராகவா லாரன்ஸ் அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல காஞ்சனா ஃபோர் பத்தின ஒரு நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது படத்துல நடிப்பவர்களோட தகவல் சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வதந்தியான நியூஸ் தான். இந்த படம் பத்தின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ராகவேந்திரா ப்ரொடக்ஷன் சார்பில் சீக்கிரமாவே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா காஞ்சனா ஃபோர் படத்துல மிருணாள் தாக்கூர் நடிக்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை ராகவா லாரன்ஸ் இப்போ மறுத்திருக்கிறாரு. அதனால இந்த படத்துல ஹீரோயினா யார் நடிப்பாங்க அப்படின்றத ராகவேந்திரா ப்ரொடக்ஷன்ஸ் தெரிவிக்கிற வரை நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.